அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதி. புதுச்சேரி வட தமிழகத்தின் கிழக்கு கடற்கரை ஓர பகுதியில் விழுப்புரம் மாவட்டத்திற்கும் கடலூர் மாவட்டத்திற்கும் இடையில் அமைந்த ஒரு யூனியன் பிரதேசம் ஆகும். புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் காரைக்கால், யானம், மாஹி போன்ற பகுதிகள் அடங்கி உள்ளன. புதுச்சேரி பிரெஞ்சுக்காரர்களினுடைய ஆதிக்கத்தின் கீழ் இருந்த பகுதி. புதுச்சேரியில் சந்திரநாகூர் என்ற ஒரு பகுதியும் இணைந்திருந்தது பிரெஞ்சுக்காரர்களின் ஆதிக்கத்தில் இருந்தபோது. இந்தியா 1947ஆம் ஆண்டு சுதந்திரம் பெற்ற பின்பும் கூட புதுச்சேரி பிரெஞ்சுக்காரர்களினுடைய கட்டுப்பாட்டில்தான் இருந்தது. நீண்ட போராட்டத்திற்கு பின்புதான் புதுச்சேரி இந்தியாவோடு இணைக்கப்பட்டது. அப்பொழுது சந்திரநாகூர் மட்டும் மேற்கு வங்காளத்தோடு இணைக்கப்பட்டு விட்டது. மற்ற மாஹி, யானம், காரைக்கால், புதுச்சேரி என்ற 4 பகுதியும் ஒருங்கிணைந்து ஒரே யூனியன் பிரதேசமாக அறிவிக்கப்பட்டது. புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் புதுச்சேரியே அதிக பரப்பளவை கொண்டது. சுமார் 280 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து காரைக்கால் 170 சதுர கிலோமீட்டர் பரப்பளவிலும், யானம் 20 சதுர கிலோமீட்டர் பரப்பளவிலும், மாஹி 3.5 சதுர கிலோமீட்டர் பரப்பளவிலும் அமைந்துள்ளது. மாஹி கேரளாவில் அமைந்துள்ளது. யானம் ஆந்திராவில் அமைந்துள்ளது. காரைக்கால், புதுச்சேரி என்ற இரு பகுதிகளும் கிழக்கு கடற்கரையோரத்தில் அமைந்துள்ளதால் இந்த பகுதிகள் வளம் மிகுந்ததாக காணப்படுகிறது. புதுச்சேரியில் கெடிலம் மற்றும் தென்பெண்ணை ஆறு பாய்ந்து வளம் கொழிக்கின்றது. இதேபோன்று காரைக்கால் வழியாகத்தான் காவிரியின் பல கிளை நதிகள் வங்காள விரிகுடா கடலில் கலக்கின்றன. புதுச்சேரியில் விவசாயம் மிகுந்து காணப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து புதுச்சேரியில் தொழில் வளமும் மிகுந்து காணப்படுகிறது. புதுச்சேரியின் வருமானம் தொழிற்சாலைகள் மற்றும் விவசாயத்தை நம்பியே உள்ளது. புதுச்சேரி யூனியன் பிரதேசம் என்பதனால் புதுச்சேரி மத்திய அரசின் நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் இருந்து வருகிறது. புதுச்சேரியில் 23 சட்டமன்ற தொகுதிகளும் காரைக்காலில் 5 சட்டமன்ற தொகுதிகளும் உள்ளன. ஏனத்திற்கு ஒரு சட்டமன்ற தொகுதியும் மாஹிக்கு ஒரு சட்டமன்ற தொகுதியும் உள்ளது. புதுச்சேரி பழம்பெருமை வாய்ந்த ஒரு பகுதியாகும். புதுச்சேரியில் அமைந்துள்ள அரிக்கைமேடு சங்ககாலத்தில் துறைமுக நகராக விளங்கி இருந்துள்ளது. எனவே அரிக்கைமேட்டிலிருந்து ரோமானியத்திற்கு கடல் வணிபம் நடந்ததற்கான பல ஆதாரங்கள் புதுச்சேரியின் அருகிலுள்ள அரிக்கைமேட்டில் கிடைக்கப்பெற்ற அகழ்வாய்வு பொருட்களிலிருந்து நமக்கு கிடைக்கின்றது. சங்ககாலத்தில் சிறப்புற்றிருந்த புதுச்சேரியானது சோழர்களினுடைய கட்டுப்பாட்டில் விளங்கியுள்ளது. இதன் பின்பு 6ஆம் நூற்றாண்டுகள் வரையிலும் பல்லவர்களினுடைய ஒருங்கிணைந்த பகுதியாக புதுச்சேரி இருந்துள்ளது. 7ஆம் நூற்றாண்டிலிருந்து 12ஆம் நூற்றாண்டுகள் வரையிலும் மீண்டும் சோழர்களின் கட்டுப்பாட்டில் புதுச்சேரி இருந்துள்ளது. அந்த காலகட்டத்தில் சம்புவராயர்கள் என்ற குறுநில மன்னர்களின் கீழ் ஒருங்கிணைந்திருந்த ஒரு பகுதியாக புதுச்சேரி இருந்துள்ளது. 14ஆம் நூற்றாண்டிற்கு பின்பு நாயக்கர்களுடைய ஆட்சியின் கீழும் அதற்கடுத்து நவாப்புகள், இறுதியாக பிரெஞ்சுக்காரர்களினுடைய கட்டுப்பாட்டில் புதுச்சேரி இருந்துள்ளது. புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதி பொது தொகுதியாகும். இது 1967ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. புதுச்சேரியின் முதல் நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் திரு திருமுடி என் சேதுராமன் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். 1971ஆம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மோகன் குமாரமங்கலம் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். 1977ஆம் ஆண்டு அதிமுகவின் சார்பில் அரவிந்த பாலபஜனேர் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். 1980, 1984, 1989 என்ற 3 முறையும் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் திரு பி சண்முகம் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். 1991, 1996 என்ற இருமுறையும் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் MOH Farooq அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். 1998ஆம் ஆண்டு திமுகவின் சார்பில் திரு எஸ் ஆறுமுகம் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். 1999ஆம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியின் சார்பில் MOH Farooq அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். 2004ஆம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் திரு மு ராமதாஸ் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். 2009ஆம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியின் சார்பில் திரு வி நாராயணசாமி அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். 2014ஆம் ஆண்டு NR congress கட்சியின் சார்பில் திரு ஆர் ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றுள்ளார்கள். 2019ஆம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியின் சார்பில் திரு வி வைத்தியலிங்கம் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். இதுவரையில் புதுச்சேரியில் 12 பொதுத் தேர்தல்கள் நடைபெற்றுள்ளன. இதில் 10 முறை காங்கிரஸ் கட்சியும், ஒரு முறை அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சியும், ஒரு முறை திமுகவும், ஒரு முறை nr congress கட்சியும் வெற்றி பெற்றுள்ளன. இறுதியாக நடைபெற்ற 17வது மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்களும் வெற்றியடைந்தவரும்.
வெற்றியடைந்த வேட்பாளரும் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் திரு we Vaithilingam அவர்கள் போட்டியிட்டு 4,44,981 வாக்குகளை 56.27% பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து போட்டியிட்டிருந்த nr congress கட்சியின் கே நாராயணசாமி அவர்கள் 2,47,956 வாக்குகளை 31.36% பெற்று இரண்டாவது இடத்தை பெற்றிருந்தார். MNM கட்சியின் சார்பில் சுப்பிரமணியன் அவர்கள் போட்டியிட்டு 38,068 வாக்குகளை 4.81% பெற்றிருந்தார். TNK கட்சியின் சார்பில் திரு என் ஷர்மிளா பேகம் அவர்கள் போட்டியிட்டு 22,857 வாக்குகளை பெற்றிருந்தார். சுயேட்சையாக போட்டியிட்ட திரு எம் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் 4,791 வாக்குகளை பெற்றிருந்தார். ஏறக்குறைய 19 வேட்பாளர்கள் புதுச்சேரி தொகுதியில் போட்டியிட்டிருந்தார்கள். இதில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் திரு வைத்தியலிங்கம் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார்கள். தற்பொழுது புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதியில் 4 முனை போட்டி நிலவுகிறது. புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதிக்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திரு ஆ நமச்சிவாயம் அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். இவர் புதுச்சேரி nr congress கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணி அமைத்து போட்டியிடுகின்றது. காங்கிரஸ் கட்சி திமுகவோடு கூட்டணி அமைத்துள்ளது. இவர்களின் வேட்பாளராக திரு we Vaithilingam அவர்கள் போட்டியிடுகிறார். இவர் தற்பொழுதைய எம்பியாகவும் இருந்து வருகிறார். அதிமுகவின் சார்பில் திரு ஜி தமிழ்வேந்தன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் திரு ஆர் மேனகா அவர்கள் போட்டியிடுகிறார்கள். தற்பொழுதைய நிலவரப்படி புதுச்சேரியில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளரான நமச்சிவாயத்திற்கும் காங்கிரஸ் கட்சி வேட்பாளரான வைத்தியலிங்கத்திற்குமே நேரடி போட்டி நிலவுவதாக கூறப்படுகிறது. ஏனெனில் புதுச்சேரியை ஆளும் nr congress கட்சி பாரதிய ஜனதா கட்சியை ஆதரிக்கிறது. எனவே இங்கு நேரடி போட்டி என்பது காங்கிரஸ் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர்களுக்குள்ளேயே அடங்கியுள்ளது. காங்கிரஸ் கட்சி புதுச்சேரியில் வலிமையான கட்சியாக இருந்தாலும் கூட ஆளும் கட்சியாக nr congress கட்சி இருந்து வருகிறது. காங்கிரஸ் கட்சிக்கு சற்றேறக்குறைய சமபலத்துடன் விளங்கும் கட்சி. இந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சியை ஆதரிப்பதனால் புதுச்சேரியில் காங்கிரஸ் கட்சியினுடைய வெற்றி என்பது கேள்விக்குறியாகவே உள்ளது. ஏற்கனவே நடைபெற்ற கருத்து கணிப்புகளினுடைய அடிப்படையில் புதுச்சேரியில் திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் காங்கிரஸ் கட்சியே வெற்றி பெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட இறுதி நேர கள நிலவரப்படி வெற்றி என்பது மிகப்பெரிய இழுபறியான நிலையில் இருக்கும் என்று கூறப்படுகிறது. இறுதி முடிவை மக்கள்தான் கூற வேண்டும். நன்றி.